வீராங்கனைகள் ஆசா நேஷனல் நமது தமிழகத்துடைய சென்ற ஆண்டு சீனியர் நேஷனலுடைய கேப்டன் கேப்டனாக சென்றவர். சென்ற ஆண்டு நடைபெற்ற அந்த நேஷனலில் மூன்றாம் இடத்தை பெற்ற நமது தமிழக அணியினுடைய வீராங்கனை மற்றும் சீனியர் நேஷனல்ஸ் மதர் தெரசா யூனிவர்சிட்டியுடைய விளையாட்டு வீரர் Pavithra, junior India South South Central Railway. Sathyapriya junior India கேம்பிலே இந்தியா கேம்பிலேயே அவர் பயிற்சி எடுத்தவர். சவுத் சென்ட்ரல் ரயில்வேயில் இப்பொழுது பணிபுரிந்து கொண்டிருக்கிறார். நமது ஒட்டன்சத்திரம் கொட்டகை கீரனூரை சேர்ந்தவர். அது மட்டுமல்ல, அவருடைய தங்கையும் நமது ரயில்வேயிலேயே நமது எஸ்எம்விகேசியிலே விளையாண்டு விளையாட்டிற்காக பணி செய் பணியமர்த்தப்பட்ட சௌந்தர்யாவும் அவருடைய தங்கை, அக்கா தங்கை இரண்டு பேருமே ரயில்வேயிலே பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பெருமையை ஏற்படுத்தி கொடுப்பவர் இந்த எஸ்எம்கேசியை கண்ணும் கருத்துமாக வளர்த்தெடுத்து வீராங்கனை வளர்த்தெடுத்து நமது மாண்புமிகு உணவுத்துறை அமைச்சர் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அவர்களை தொடர்ந்து Bhoomika, junior nationals senior national இந்த ஆண்டு தமிழகத்திற்காக நேஷனல் விளையாட்டுப் போட்டியிலே தேசிய விளையாட்டுப் போட்டியிலே கலந்து கொண்டவர். அவரை தொடர்ந்து அவர் All India University third place Khelo India player என்பதையும் தெரிந்து கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து வைதேகி மிக சிறப்புக்குரியவர். இந்த ஆண்டு தேசிய விளையாட்டுப் போட்டிகளுக்கு தமிழக அணியினுடைய கேப்டனாக சென்றவர் என்பது சிறப்பு. Mother Teresa South Central South All India University விளையாட்டு வீராங்கனை என்பதை தெரிந்து கொள்கிறோம். Deepa junior nationals senior nationals nationals games third place பெற்றிருக்கிறார். இப்பொழுது தமிழ்நாடு முதலமைச்சர் அவருடைய மூன்று சதவீத இடஒதுக்கீட்டிலே பணி நியமனம் பெற்றவர் என்பதை இந்த நேரத்தில் பொதுப்பணித்துறையிலே இப்பொழுது பணிபுரிந்து கொண்டிருக்கிறார். அவருடைய வாழ்க்கை தரம் விளையாட்டின் மூலமாக உயர்ந்திருக்கிறது என்பதை தெரிந்து கொள்கிறோம். அவர்களை தொடர்ந்து Rajalakshmi All India University third place மற்றும் Khelo India player, Jayapriya All India University மற்றும் கேலோ இந்தியா விளையாட்டு வீராங்கனை, ஸ்வேதா கேலோ இந்தியா மற்றும் ஜூனியர் நேஷனல்ஸ் விளையாட்டு வீராங்கனை, Nismitha All India University participate, Ancy All India University participate, Sherin state player. இந்த வீராங்கனைகள் சிறப்புக்குரியவர்கள். ஆகவே அனைத்து இரண்டு அணி வீராங்கனைகளுக்கும் எங்களுடைய.